ஏ சாமி, எத்தனை நாளைக்கு நீ இப்படியே தான் இருக்க போகிற?
ஏம்மா?
ஆ, இதுக்கு முன்னே இருந்த வீட்டில் தான் சரியாக சாப்பிடாம தூங்காமல் அதை இதையும் நினச்சிட்டு கஷ்டப்பட்டு இருந்தேன். சரி, அந்த வீடு வேண்டாம் வேறு வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி கிராமத்தில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்தோம். ஆ, இங்கேயாவது வந்து நிம்மதியாக இருப்பேன். நான் வந்து பத்து நாள் தான் ஆச்சு. நல்லா சந்தோஷமாக மூணு நேரம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சிருந்தேன். ஆ, இப்போ மறுபடியும் நம்மளுக்கு கஷ்டத்தை கஷ்டம் ஆரம்பிச்சிச்சு. ஆ ஏ ஏண்டா கமெண்டில் சொல்கிற மாதிரி நீ பேசாமல் மெட்ராஸோ இல்லைன்னா பெங்களூரோ இல்லை உனக்கு பிடிச்ச மாதிரி வெளிநாட்டிலேயே எங்கேயாவது வேலைக்கு போவேன். நான் வேண்டான்னு சொல்ல போகிறேன், அங்கேயாவது போய் வேலை செஞ்சுட்டு வா. அவங்க சொல்கிறாங்க பாரு, அம்மா பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளை போட்டுக்கோன்னு, அது மாதிரி எனக்கு ஒரு ஆளை போட்டுட்டு போவேன்.
அதெல்லாம் கரெக்டு. அவங்க சொல்றவங்க சொல்லுவாங்க.
ம்.
அவங்க சிட்டியில் இருக்கவங்கம்மா. இப்ப நீ என்ன சிட்டியில் இருக்கிய, மிகப்பெரிய பெங்களூரு, ஹைதராபாத் மாதிரி இல்ல மெட்ராஸ் மாதிரி பெரிய சிட்டியில் இருக்கேன்னு நினைப்ப உனக்கு? இருக்கிறது ஒரு சின்ன கிராமம். இங்க யார் உனக்கு முதல்ல வேலைக்கு முதல்ல வரா?
ஆமாம் சாமி.
முதல் விஷயம், இங்க வேலைக்கு யார் முதல்ல வருவா? ஆ? இல்ல வேலைக்கு வந்தா சம்பளம் கொடுக்குற அளவுக்கு கையில பணம் இருக்கா? ஆ? சரி, வேலைக்கு வரேன்னு ஆள் வந்துட்டேன், இருபத்தி நாலு நேரம் கூட இருப்பாங்களா?
ம்.
இங்க எதுக்கு வேலைக்கு வருவாங்க வருவாங்க வந்தா வீடு கூட்டுறதா கூட்டுவாங்க, சமைக்க வேணுமா சமைப்பாங்க, துவைக்க துவைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆ
இங்க எதுக்கு நம்ம கூட இருக்கிறோம்?
ஆமாம்,
உனக்கு உடம்பு சரியில்லைன்னா, ஏதாவது திடீர்னு ஏதாவது பிரச்சனைன்னா உன்னை போய் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்கு, உன்னை பாக்கறதுக்கு தான் வேணும். யார் அந்த மாதிரி அவங்க சொல்றவங்க? அவங்க சொல்லுவாங்கம்மா. அவங்க பெரிய அவங்க சிட்டியில் இருக்க நினைப்பை வச்சு அவங்க சொல்ல முடியுமா? இங்க என்ன சுச்சுவேஷன் இருக்கு, உனக்கு என்ன ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கு, இதெல்லாம் எதை புரியுமா உங்களுக்கு?
அவங்களுக்கு தெரியாது தான். அதுக்காக என்னையே பார்த்துட்டு இருந்தா உனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குதுல்ல சாமி, நீ அதை பார்த்துக்கணுமில்ல. ஆ?
நான் அதெல்லாம் விடுமா. அப்புறம் இதெல்லாம் தெரியாமையா உட்காந்து நான் என்ன இப்ப பத்து வயசு குழந்தையா நான் இதெல்லாம் தெரியாம உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு? நானே அப்பா எங்க போ என்ன ஆச்சு ஏதாச்சு நானே குழப்பத்துல உட்காந்துட்டு இருக்கிறேன், நீ வேற.
அப்பா எங்கே போயிருப்பாரு? அது கோபிக்குள்ளே தான் இருப்பார். அந்த கும்பலோடு தான் சேர்ந்து போயிருப்பார், வேற எங்கே போயிருப்பார்? அவருக்கு என்ன, அந்த கும்பலோடு சேர்ந்து சந்தோஷமாக தான் இருப்பார். ஆ?
இல்லம்மா, சாப்பிட்றது என்னால இங்க ஒவ்வொரு இது சாப்பிட உட்காந்தாவே அவர் என்ன சா சாப்பிட்டாரா இல்லையா அதை மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்குது.
ஆ. அது சரி சாமி, நீ உனக்கு ஏதாவது வாங்கினா கூட உங்கள் அப்பாவுக்கு இது பிடிக்கும், மட்டன் வாங்கினா இது பிடிக்கும், சிக்கன் வாங்கினா இது பிடிக்கும், இந்த மாதிரி செஞ்சால் சாப்பிடுவாங்க. நீ எல்லாம் பார்த்து பார்த்து தான் செய்கிற. ஆனால் உங்கள் அப்பா அப்படி நினைக்கலையே. அப்பாவுக்கு என்ன சாப்பிட்றங்க, அதெல்லாம் நம்ம இங்கே இருக்கிற விட அங்கே நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா சேர்ந்துருக்கிற கும்பல் அப்படி இருக்குது இல்லை. ஆ,
சரி, அப்ப எங்க தூங்குவாங்க? அது ஒண்ணு இருக்குதுல்ல.
அதுக்கு என்ன, அவங்க அம்மா வீடு இருக்குது, தங்கச்சி வீடு இருக்குது இல்லை, அங்கே போய் தூங்குவார். ஏ
என்ன இருந்தாலும் என் மனசு கேட்க மாட்டேங்குதுமா, என்னால முடியலம்மா. அது
என்ன மனசு நம்மளுக்கு தான் கேட்கல, அவர் அப்படி நினைக்கலையே. அவருக்கு அந்த கும்பல் தான் பெருசுன்னு போயிட்டாரே, நம்ம என்ன பண்ணுறது? நம்ம எத்தனை நாளைக்கு அதுவே நினச்சிட்டே இருந்தால் நம்ம வேலையை வேலையே பார்க்க முடியாது. நாலு நாள் ஆச்சு லைவ் போய். இப்போ வேறு வேலை நம்ம நம்ம உன்னோட வேலையை ஏதோ எனக்கு பார்க்கலாமில்ல சாமி. சரி, அவங்க அப்பனை நினச்சிட்டு நீ இப்படியே இருந்துட்டா உனக்கு என்ன சிலையாக வைக்க போகிறாங்க? இந்த ஊ ஊருக்கு நடுவில் வைப்பாங்களே.
ஆ அதான் சிலையாக வைக்க போகிறாங்க. நாம் என்ன தான் நல்லது செஞ்சாலும் நம்மளை வந்து எல்லாம் கெட்டவங்கன்னு தான் நினைப்பாங்க. உங்கள் அப்பா என்ன செய்யும்?
ஆ.
எல்லாத்துக்கிட்டையும் நம்மளை பற்றி கெட்டதாக சொல்ல போகிறோம். நாம தான் கெட்டவன் பேர் வாங்கிட்டோமே,
எனக்கு அதை பத்தி பாரு, நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்ற இவங்க சொல்ற அந்த வார்த்தையை வச்செல்லாம் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. எனக்கு ந- நல்லவன் கெட்டவன் பேரை வச்சாலாம் ஒன்றும் நடக்க போறதில்ல.
அப்புறம் என்ன? அப்புறம் நம்ம தான் கெட்டவங்கன்னு ஆகிப்போச்சு, அப்படியே எழுந்திரிச்சு போகிறோம். நம்ம இப்படியே இருந்தால் நம்ம தான் மனசு உடஞ்சி போய் உட்காந்துக்குவோம். நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கவனத்தை அதில் திருப்பலாம். நம்ம அருமை தெரிஞ்சு என்றைக்கு உங்கள் அப்பா அப்பா மனசு திருந்தி நம்மளோட ப- பையனோட அருமையும் என்னோட அருமையும் தெரிஞ்சு வருது, அப்போ வரட்டு. அது வரைக்கும் நம்ம இப்படியே சும்மா உட்காந்துட்டே இருக்க முடியாது. இப்போ உன்னோட வேலையை தான் இருக்குது, அது போய் பாரு சாமி.